எயிட்டிஸ் ஆக்ட்ரஸான நடிகை kushboo அவர்கள் அவங்களுடைய கணவரான டைரக்டர் sundar சி கூட சேர்ந்து இன்னைக்கு அவங்களுடைய இருபத்தி ஐந்தாவது திருமண நாளை செலிப்ரேட் பண்ணுறாங்க. நடிகை kushboo அவர்கள் டைரக்டர் sundar சி அவங்களை மார்ச் ஒன்பது ரெண்டாயிரம் ஆண்டில் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு அவந்திகா மற்றும் அனந்திதா அப்படின்னு ரெண்டு மகள்கள் இருக்காங்க. kushboo அவர்கள் அவங்களுடைய ஓல்ட் மேரேஜ் பிக்கை ஷேர் பண்ணி happy silver jubilee anniversary love அப்படின்னு விஷ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதோட முருகன் கோயிலில் பார்த்தீங்கன்னா sundar சி இவங்களுக்கு மொட்டை போட்டு வேண்டுதல் பண்ணி அவங்களுடைய ஆனிவர்சரியை செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அண்ட் kushboo அவர்கள் அவங்களோட மகள் அவந்திகா அப்படின்னு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட போய் இங்கே கோவிலில் சாமி கும்பிட்டுருக்காங்க. அதேயோட kushboo அவங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டான டைரக்டர் சுஜாதா விஜயகுமார் அவர்கள் பார்த்தீங்கன்னா இவங்க கூட சேர்ந்து கோவிலில் சாமி தரிசனம் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதில் இருக்கப்ப நிறைய பிக்ஸையுமே ஷேர் பண்ணியிருக்காங்க. kushboo அவர்கள் அவங்களோட இந்த வெட்டிங் ஆனிவர்சரிக்கு அவங்களுடைய மேரேஜ் சாரியை வியர் பண்ணியிருக்கதா ஷேர் பண்ணியிருக்காங்க. என்னுடைய கல்யாணத்துக்கு கட்டப்பட்ட இந்த சாரியை நான் இப்போ மறுபடியுமே கெட்ட ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி kushboo அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோஸ் எல்லாமே கூட ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதே போல் எப்போவுமே என்னுடைய கணவர் கூட சேர்ந்து நாங்கள் எல்லாருமே ஃபேமிலியாக எப்போவுமே ஹாப்பியாக ஒன்றா சேர்ந்து வாழணும், இதுக்கு எல்லாத்துக்குமே முருகன் துணை இருப்பார் அப்படிங்கிற மாதிரி kushboo அவர்கள் ஷேர் பண்ணியிருக்காங்க. kushboo மற்றும் sundar சி அவங்களுடைய இந்த வெட்டிங் ஆனிவர்சரிக்கு ஃபேன்ஸ் அண்ட் செலிபிரிட்டி ஃப்ரெண்ட்ஸ் அப்போ எல்லாருமே வாழ்த்துக்கள் தெரிவிச்சிட்டு இருக்காங்க.